ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இட்லி தோசைக்கு எப்போவுமே ஒரே மாதிரியாக சட்னி செய்யாமல் இன்றைக்கி நான் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு சைடிஷ் தான் ரெடி பண்ணியிருக்கேன். சாம்பாருன்னு சொல்ல முடியாது, குருமான்னு சொல்ல முடியாது, ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கிற மாதிரிக்கு ஒரு சைடிஷ். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இட்லி தோசைக்கு உண்டான சைடிஷ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து இதை 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவி எடுத்துடலாம். இதில் 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 6லேருந்து 7 பூண்டு போட்டுக்கலாம். பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு 3லேருந்து 4 மட்டும் சேர்த்திக்குங்க. இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த ஒரு உருளைக்கிழங்கு, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த ஒரு கேரட், கூடவே 2 கத்திரிக்காய். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்காக நான் 2 பச்சை மிளகாவை 2ஆக உடச்சி போட்டிருக்கேன். காய்கள் எல்லாமே நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை நான் இன்னைக்கு கடாயில் தான் வேக வைக்க போகிறேன். பாசி பருப்புங்கிறனால சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தோம்னா பாசிப்பருப்பு காய்கறி எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா முழுமையாகவே வெந்திருக்கு. இதை ஓரமாக எடுத்து வச்சிருவோம். இன்னொரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் விட குறைவாக ஜீரகம், 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு லவங்கம், சின்ன துண்டு கடல் பாசம். இது வாசனைக்காக தான், நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் கடல் பாசம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாமே நல்லா தாளித்து எடுத்துடணும். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வந்த உடனே இதில் நான் சின்ன வெங்காயம் தான் போட போகிறேன். ஒரு 8லேருந்து 10 சின்ன வெங்காயம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு 2 நார்மல் சைஸ் பெரிய வெங்காயத்தை கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தை கூட நான் சின்ன சின்னதாக கட் பண்ணலை, அப்படியே முழுசாகவே போட்டுட்டேன். இந்த சின்ன வெங்காயத்தை நல்லாவே வேக வச்சுருவோம். தனித்தனியாகவே லேயராக வர அளவுக்கே நல்லா வேக வச்சிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சின்ன வெங்காயம் எண்ணெயிலே நல்லா வெந்து வரட்டும். பருப்பு காய் எல்லாத்தையுமே கரண்டி வச்சு கொஞ்சமாக மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப மசிச்சு விடணுங்கிறது அவசியம் இல்லை சாம்பார் செய்கிறது போல். பாசிப்பருப்பு ஏற்கனவே நல்லா வெந்திருக்கு. காய்களோட சேர்த்து கொஞ்சமாக மசிச்சு விட்டாவே போதுமானதாக இருக்கும். அதுக்குள்ளே வெங்காயமே எண்ணெயிலேயே நல்லா தாளி போட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா லேயர் லேயராக இருக்குது. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலேயே நல்லா கலந்துட்டுக்கலாம். இது நம்ம யூஸ்வலாக சாம்பார் செய்கிறது போல் இல்லாமல் குருமா செய்கிறது போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா இந்த மசாலாலாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால. இதில் நான் 3 நார்மல் சைஸ் தக்காளியை அரைச்சி சேர்த்திருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்ததுனாலும் சேர்த்திக்கலாம். கூடவே மிக்சி ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி கலந்துட்டு அதையுமே குழம்புல ஊற்றி நல்லா கலந்துட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம குழம்புல உப்பு போடல. இப்போ இந்த தக்காளியில் உப்பு போட்டுட்டு நல்லாவே ஒரு கொதி விட்டு எடுத்துருவோம். தக்காளியோட பச்சை வாசனைலாம் போகணும். அது வரைக்கும் கொதி விட்டு எடுத்தாவே போதும். தக்காளியை அப்பப்போ கலந்து விட்டுட்டு நல்லாவே இது போல் பச்சை வாசனை போகிறதுக்கு கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. இதை பருப்பில் ஊற்றிடலாம். பருப்போட சேர்த்தி இந்த தாளிப்பை நல்லா கலந்துட்டுக்கலாம். இப்போவே பார்த்தோம்னா நம்ம சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ஸ்க்கு நல்ல வீட்டே மணம் வர அளவுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கலந்துட கலந்துடவே கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணியும் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு கலந்துட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த பதம் வேணுமோ அந்த பதத்துக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. இது போல் கொஞ்சம் தண்ணியாக செஞ்சோம் அப்படின்னா இட்லி தோசைக்கு மேலே நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். காரத்துக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் போட்டிருக்கோம், அதனால் காரம் பத்தாது. நான் 2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்திருக்கேன். அது ஒரு தனி ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ஸு ஸோ சிக்கன் மசாலா இது எல்லாமே பார்த்தோம்னா நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு ஃப்ளேவரில் கிடைக்கும். இதை நல்லா கலந்துட்டுட்டு மூடி வச்சு நல்லா ஒரு கொதி வர அளவுக்கு மட்டும் விட்டுறலாம். நல்லா இது போல் கொதிச்சு வந்த உடனே ஒரு முறை நல்லா கலந்துட்டுறலாம். இப்போ பாருங்க, ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தண்ணி ஊற்றிக்கிங்க. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கிறது போல தான் இருக்குது. நான் ஒரு துண்டு தேங்காவும் 1/4 டீஸ்பூன் சோம்பும் அரைச்சி போட்டிருக்கேன். தேங்காய் ஜாஸ்தியாக சேர்த்திடாதீங்க, குருமா டேஸ்ட் போல் வந்துடும். அதனால் ஒரு துண்டு தேங்காய்ங்கிறது கரெக்டாக இருக்கும். இதையும் சேர்த்தி நல்லா கலந்துட்டுட்டு சும்மா ஒரு கொதி வந்தாவே போதும். ரொம்ப கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தோம்னா ஒரு கொதி வந்திருக்கும்.
அவ்வளோதான். இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டா போதும். நம்ம இட்லி தோசைக்கு சாதத்து கூட இதை சேர்த்தி சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக நல்லா வாசனையாக இருக்கும். கடைசியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு இறக்கிட வேண்டியதுதான். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக ஒரு வித்தியாசமான ஃப்ளேவரில் இட்லி தோசைக்கு உண்டான சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பை.